எலக்ட்ரிக்கல் வண்டி வாங்கணும்னு இருக்கிறவங்க இல்லை உங்கள் ரிலேஷன் யாரும் வாங்குற மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்க வைங்க. நான் வண்டியில் அந்தளவு ஃபெசிலிட்டி அதிகமாக இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சார், ஒரு வண்டியில் வந்து மீட்ரு வந்து ரொம்ப முக்கியங்க. ஏன்னா எலக்ட்ரிக் வண்டி நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணுறவங்களுக்கு நடுவில் நின்றுவாங்க. ஏன்னா சின்ன சின்ன செல்ஃபோனில் இருக்கும்போது பார் தான் கொடுத்துருப்பாங்க, அது அக்யூரேட்டாக உங்களுக்கு இருக்காது. ஸோ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஓஎஸ்ங்க. ரெண்டு பேட்டரிக்குமே இண்டிவிஜுவலாக ரெண்டு கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு தனித்தனியாக. ஸோ இதில் பார் கம்மியாகிட்டே போகும். சரி, இதில் வச்சு நீங்கள் வண்டி ஓட்ட முடியுமான்னு பார்த்தீங்கன்னா ஓட்ட முடியாது. இது எப்போ வேணால் வந்து திடீர்னு நிற்க வாய்ப்பு அதிகம். ஸோ அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் போகும்னு வந்து இதில் காமிச்சிரும். இதில் வந்து உங்களுக்கு சென்சார் இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் உட்காந்தீங்கன்னா நூற்றி பதினாறு கிலோமீட்டர் இந்த பவரில் இருக்குது. ரெண்டு பேர் போனீங்க உட்காந்து ஓட்டுறாங்க அப்படின்னா ஒரு அரை கிலோமீட்டர்லேயே அதை அடுத்தவங்க வெயிட்டை சென்ஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ கிலோமீட்டர் போகணும்னு காமிச்சிரும். அதேமாரி மோடு மூணு மோடு இருக்குங்க. Economy mode, power mode, sports mode. கீழே இருந்து ரிவர்ஸு, நடுவில் இருக்கிறது வந்து க்ரூஸ் கண்ட்ரோலர்.